ஐயா விநாயகா, கணேசா, ஏய் கணபதியா கணபதி, கருணை உள்ள கணபதி.
ஐயா விநாயகா, கணேசா, கணபதியா கணபதி, கருணை உள்ள கணபதி.
வர இருக்கேனா? நான் இப்ப வர சொன்னேன் தானே, நான் வர சொன்ன அவனை, நான் சொன்னதை மட்டும் செய்.
ஆ
நான் என்னென்ன பண்றேனோ அதை பூரா நீ பண்ணி தான் ஆகணும், சரியா?
ஆகட்டும். ஆ
கணபதியா கணபதி, கருணை உள்ள கணபதி.
கணபதியா கணபதி, கருணை உள்ள கணபதி.
தலையாடுறா. ஏ கணபதியா கணபதி, கருணை உள்ள கணபதி.
கணபதியா கணபதி, கருணை கணபதி.
ஏ கவலை என்று வருபவர்க்கு காட்சி தரும் கணபதி.
கவலை என்று வருபவர்க்கு காத்து தரும் கணபதி.
ஏ நல்ல கணபதி, கருணை உள்ள கணபதி.
நல்ல கணபதி,
ஏ நல்ல கணபதி, கருணை உள்ள கணபதி.
ஏன் நல்ல கணபதி, குண்டு கணபதி, குண்டு.
அவர் அவர் செல்வ கணபதி, செல்வ நாடு கணபதி.
ஏன் செல்வ கணபதி, செல்வ நாட்டம் கணபதி.
மந்திர கணபதி, நல்ல தந்திர கணபதி.
ஏன் மந்திர கணபதி, நல்ல தந்திர கணபதி.
அவர் மந்திர கணபதி, நல்ல தந்திர கணபதி.
ஏன் மந்திர கணபதி, தகமான கல்வி கணபதி.
அவர் சுந்தர கணபதி, தொற்றோ சூழ கணபதி.
ஏன் சுந்தர கணபதி, சொட்டோ சோழம் கணபதி.
ஆத்தங்கரை ஓரத்திலே அமர்ந்திருக்கும் கணபதி.
ஏன் ஒரே இடத்துல சொன்ன
நான் உன்னை என்னடா வர சொன்னா, நான் என்ன பண்றேன் அதை மட்டும் பண்ணு.
ஏன் பாரு
ஏன் ஆத்தங்கரை ஓரத்திலே அமர்ந்திருக்கும் கணபதி.
சரிப்பா. ஏன் ஆத்தங்கரை ஓரத்தில அமர்ந்திருக்கும் கணபதி.
அன்னை போல பெண்ணை தேடி அலைந்து வரும் கணபதி.
ஏன் அன்னை போல பெண்ணை தேடி அளந்து வரும் கணபதி.
ஏ அபயம் என்று வந்தவரை ஆதரிக்கும் கணபதி.
ஏன் அபயம் என்று வந்தவரை ஆதரிக்கும் கணபதி.
எங்க அரசலிங்கம் எழுதி வைத்தார் என்னையாளும் கணபதி,
எங்கள் அரசலிங்கம் எழுதி வைத்தார் என்னையாலும் கணபதி.
என்னையாளும் கணபதி. அப்படி இருந்தாலும் வாங்க வணக்கம்.
வணக்கம் விநாயக பெருமான்.
யார் வந்திருக்கிறது? விநாயகருக்கு என்னென்ன வச்சு படிக்கணும்னு சொல்லு.
கொள்ளு, கொழுக்கட்டை, கொழுக்கட்டை, கருப்பம்புள்ள, அவுல, பொறிக்கல்ல.
ரைட்டு. கோய் கட்ட. ஆ ஆ கரும்பு முழுக்கணுமா படிப்பீங்க?
ஆமாண்டா, என்னடா அதுதான் அவர் விரும்பி சாப்பிடுறது.
கிடைக்குது அதெல்லாம்? ஓ, புல்லு சாப்பிடுவாரு.
ஆமா, உள்ள
ஆ ஆ புல்லு.
புல்லாதான் சாப்பிடுறது, ஆப்பெல்லாம் சாப்பிடுறது இல்ல.
சாப்பிட்டு சாப்பிட்டு தான் இருக்கால காலையில் தமிழ் டைம்ல.
ஆ ஓஹோ, அதெல்லாம் பற்றி படிக்கணுமா?
ஆமா ஆமா
ஓ, தேங்காய் மாங்கனி கொய்யா அதெல்லாம் இல்லடா பையா.
ஆமாண்டா பையா. ஆமா,
இந்த நேரத்துல இதெல்லாம் நான் எங்க போய் எடுக்கிறது?
ஆ விநாயகருக்கு பிடிச்ச பொருள்.
விநாயகருக்கு எந்த ஒரு விதமும் இல்ல.
ஆமா, ஆ
இப்போதைக்கு தேங்காய் உடச்சு வச்சுக்கிறேன், அதை மட்டும் கரண்ட் எனக்கு சொல்ல அப்புறம் வந்துடுறான்.
சரி ஆகட்டும் போ.
விநாயகா, உங்க பாடம் அந்த மாடிக்கு போரா ஒரு வணக்கம்.
அடடா,
கசமான விநாயகா, இந்த நாடு செலுத்து நல்ல மழை பொழிது.
ஆஹா, நாடு செலுத்தி நல்ல மழை பொழிது.
எனக்கு முண்டை வாடி சீக்கிரம்.
யாருடா வர சொல்ற?
நானும் வருவேன் வருவேன்னு பாக்குறேன்.
ஏண்டா காலையில இருந்து பேஞ்ச மழைக்கு ஆட்டம் நடக்குமா நடக்காதான் தலைவர் பயந்துக்குன்னு மூணு தலைவர் போக மாட்டாரு.
மாமா வேற அந்த பதறத்துல இந்த இந்த இடத்த விட்டு நவர மாட்டாரு. வண்டி நிக்குது அவருங்கிறாரு. என்ன மாப்பிள?
அதானே ஆ ஆடுறதான் அதான்.
மாமா ஆறத்தான் மாமா. என்ன மாப்பிள? மாமா ஆறத்தான் மாமா. இது வரையிலும் சந்தேகத்துல இருந்தாரு பாரு.
ஆமா ஆமா.
கொஞ்சம் வெளி வாங்கினதுக்கு அப்புறம் தான் ஷேர் போட்டு உக்காந்தாரு. அப்படி இருந்தாலும் நாடு செழித்து நல்ல மழை பொழுது நாட்டில் அனைத்து மக்களுக்கும் யாதொரு குற்றமும் குறை இல்லாமல் நீங்களே முன்னால் காண்பிக்க வேண்டும்.
ஆ பொழுது ஆஹா இல்லாமல் அப்படியே காண்பிக்கிறேன்.
அது மட்டுமல்ல, இன்றிரவு நடத்தக்கூடிய நாடகத்திலே எப்பேற்பட்ட அந்த குற்றம் நடந்தாலும் அதை பூரா பொறுத்து ஏழைகளை வைரியாக்கி மத்திய கசத்தை முறிக்கும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
ஆஹா ஆமா ஆஹா ஆமா ஆஹா ஆஹா அப்படியே ஆகட்டும்.
ஆ
சரி, நாடக துவக்கமாகட்டும்.
ஆ ரைட் ஓகே. எங்கள் தேவி சரஸ்வதி அம்மா தேவி சரஸ்வதியே அம்மா தேடிய உண்மை நாடி பொண்ணுக்கு தேடிய உண்மை நாடி பொண்ணுக்கு தேடிய உண்மை நாடி பொண்ணுக்கு ஐயா தேவகி பாலா தீனதயாலா ஐயா ஐயா கோவில பாலா கோவில ரமணா கோபியர் கொஞ்சம் ரமணா கோபால கிருஷ்ணா கோபியர் கொஞ்சம். நாடக நாடக விளம்பரம்.
ஏத்தனத்தை தந்த தந்தான தனத்தை தந்த தந்தா தனத்தை தந்த தந்தானே ஏ தனமா எங்கதில சேட நாராட நதில சேட நாராட நெகில மோரி வீதாட அபிநகாளி தானாட யாவர யாரந்திர வீசி வாதாடும் விடையிரு வாராட வருக பூத வேதாளம் பவையாடும்
உங்க அண்ணன் விட்டு
மனசமாரி யாராட மனச.
மாமி நாடங்கடிய மாமா நாடாட மயிலும் ஆடி நீ ஆடி இங்க வர.
வாங்க ஐயா, சிறந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வாங்க வாத்தியாரே, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வாங்க ஐயா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கங்க.
எப்படா வணக்கத்தை சொல்லி சாவடிக்கிட்டாடா?
வாங்க ஐயா, சிறந்தான வணக்கம்.
வேறப்பா
இவன் தான் ஏமாங்கால இட்டுன்னு வந்தான்
என்ன ஊரா?
மகளாரு.
இல்லப்பா, இந்த மாதிரி சோற்று போட்டு வந்துறியா தான் பாக்குறான்.
சபையோருக்கு வணக்கம். இந்த நடத்தும் நாடகம் என்றால்
இன்றிரவு நடத்தக்கூடிய நாடகம் என்னவென்றால்,
நீடாழி உலகத்தில்
நீடாடி உலகத்தில்
மறை நான் கிடந்தென்று நிலைநிற்கவே வாடாதவள் வாழ்மை முனிராஜன் மகாபாரதம் சொன்னான்.
அன்று நில நிற்கவே தவ வாழ்மை முனிராஜன மகாபாரதம் சொல்லலாம்.
ஏடாக வடநேறு வெற்பாக வெண்கூர் எடுத்தானிதன்
ஒரு ஏடாக மகமேறு வெற்பாக வெண்கூர் எடுத்தால் இதழ்
கோடாக எழுதுவோம் எம்பிரானை பணிந்த அன்பு குருமோ.
ஒரு கோடாகவே எழுதும் எம்புரானைய.
வா ஈடா என்று சொல்லப்பட்ட நெடிய கடல் சூழ்ந்த இந்த பூவல நிலையிலே பிரம்மாவுக்கு அத்திரை பிறந்தார், அத்திரிக்கு சக்தி பிறந்தார், சக்திக்கு பராச பிறந்தார்.
அத்திரி பிறந்தார் பிறந்தார் பிறந்தார்.
அந்த பராச மகா முனிவருக்கு வியாச பகவான் தோன்றி ருக்கு யசு சமம் அதர்வணம் நான்கு வேதம் சேர்த்து ஐந்தாவது மகாபாரத காவியத்தை வியாச பகவான் சொல்லவும் நியாயமூர்த்தி பிடித்தார் இருபத்தி ஐயாயிரம் கிரந்தங்களாக.
அதர்வனம். ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
அதிலே நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், அறுபத்தி நாலு தொண்ணூத்தி தத்துவம், பதினோரு புராணம், மனைவிக்கானம், பூர்விக்கானம், இவை அனைத்தும் கலங்கமர கற்றுணர்ந்த வசந்த கிருஷ்ணாபுரம் சேத்திரத்திலே அமர்ந்திருக்கக்கூடியான நாட்டாண்மை தலைவர், உபத்தலைவர், செயலாளர், பொருளாளர், வருங்கால வாலிபர்கள், எதிராளர்கள், ஏன் தாய் குலசிகாரர்கள்.
ஆ நான்கு வேதம், சாஸ்திரம், கல்வி காணம், தத்துவம், புராணம், ஆ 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
மகாபாரத காவியத்திலே
மகாபாரத காவியத்திலே ஒரு பிரிவாக இருக்கக்கூடிய
ஒரு பிரிவா இருக்கும்படியான அதாவது யமன் சுவாலை கர்வபங்கம் என்னும்
அட யமன் சுவாலை கருபகம் என்னும்
அர்ஜுனன் காண்டாவன தகனம்.
அப்பப்பா அர்ஜுனன் காண்டாவன தகனம்.
யமன் சுவாலை கர்வபங்கம் என்னும் அர்ஜுனன் காண்டாவன தகனம்.
யமன் சுவாலை கர்வ பங்கம் என்னும் அர்ஜுனன் காண்டாவன தகனம்.
நாடகத்திலே பல விதமான குற்றம் இருப்பினும் குற்றத்தை பொறுத்து குணத்தை நிருபர் கொண்டு எங்களையும் உங்கள் என்று நல்லதொரு ஆதரவுக்குமாறு எங்கள் குழுவின் சார்பாக முதற்கண் நன்றி கலந்த வணக்கம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரிங்க.
நாடகத்திலே முதலாக இருக்கக்கூடிய அது தேவலோகத்துக்கு அதிபதி தெய்வேந்திரன்.
ஆ ஆ ஆ தெய்வேந்திர தர்பார்.